தரங்கம்பாடி தேர்வுநிலை பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் எம்எல்ஏ நிவேதா முருகன் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தேர்வுநிலை பேரூராட்சியில் மாதாந்திர சாதாரண கூட்டம் பேரூராட்சி மன்ற தலைவர் சுகுணசங்கரி குமரவேல் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பேரூராட்சி செயல் அலுவலர் பூபதி கமலக்கண்ணன், சுகாதார ஆய்வாளர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு வார்டு கவுன்சிலரிடம் வார்டுகளில் குறைநிறை மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து கவுன்சிலர் கோரிக்கைகளை விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
இல்லை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆறாவது மாதம் ஏழாவது மாதத்துக்குள்ளார அந்த ஒடியும் குடிநீர் கேட்டிருக்கேன். வார்டு இந்த வாரத்தியார் வீதியில் நோட் பண்ணிக்கப்பா, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், டிராயிங் போட்டு எனக்கு காட்டுங்க, சரியா? அந்த சுடுகாடு குப்பை நீங்களும் அதை தான் கேட்டிருக்கீங்க. அதனால அதையும் எல்லாத்தையும் நீங்கள் மூணு பேர் கலந்து அப்போவே இறங்கி அந்த சுடுகாட்டில் குப்பையெல்லாம் உடனே புதைக்கணும்னு அன்றைக்கே நான் அந்த அந்த நாளே போனேன். அன்னைக்கு அன்னைக்கு ஐயோ எஸ்ஐ சார் போனால சார் நம்ம, ஆனால் எஸ்ஐ தான் வந்து இப்போதைக்கு வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கிட்டாரு. அதை.